நிறைய பேர் ஏபிசி மால்ட்டு மட்டும் தான் ரெடி பண்ணி கொடுக்குறீங்களா, வேறு எதுவும் குழந்தைக்கு சத்தானது எதுவும் செஞ்சு கொடுக்கலையாக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. நம்ம வந்து ஏற்கனவே வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம், ராகி சாக்கோ மால்ட்டு எப்படி ரெடி பண்ணி கொடுக்குறோங்கிறது வீடியோ போட்டிருக்கிறோம். அதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா சும்மா ஒரு பொருளை நம்ம காமிச்சிட்டே இருந்தால் உங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே போர் அடிக்குங்கிறதுனால நம்ம அதை வந்து வீடியோவில் காமிக்காமல் அப்படியே விட்டாச்சு. நிறைய பேர் இப்பயும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. நம்ம வந்து ஏபிசி மால்ட்டு மட்டும் இல்லை, நம்ம ராகி ஜாக்கோ மால்ட்டுமே நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப உடம்பு ஹெல்த்தியாக வச்சுக்கும், அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இந்த ராகி ஜாக்கோ மால்ட்டு வந்து நம்ம முளை கட்டி அதுக்கு பிறகு நல்லா வறுத்துட்டு அது கூட முந்திரி பாதாம் சுக்கு எல்லாம் போட்டு நம்ம அரைச்சி நாட்டு சர்க்கரை போட்டு கொடுக்கறதுனால இது வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப உடம்புக்கும் நல்லது. உங்கள் குழந்தைங்களுக்கு உடம்புக்கு ஹெல்த்தியானது வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிங்கனாக்கா ஏபிசி மால்ட்டு கூட சேர்த்து இந்த ராகி ஜாகோ மால்ட்டையும் வாங்கி கொடுத்து பாருங்க, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. உங்களுக்கும் நம்ம ragi choco malt, A B C malt, masala எல்லாம் வேணும்னாக்கா நம்ம homemade ஆக எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறோம், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிறவங்க நம்மளுடைய வெப்சைட்டில் போயிட்டு ஆர்டர் கொடுக்கலாம். வெப்சைட்டில் ஆர்டர் கொடுக்க தெரியாதவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புனாலே போதும், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் அனுப்பி விடுவாங்க. அதில் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா.